பழமையான காலங்களில் வனங்கள், கடற்கரைகள் மற்றும் வான உலகம் அனைத்தும் ஒரு அதிசய சூழலில் இருந்தன. ஆனால் அந்த அமைதியை தொல்லையற்றதாக்கும் ஒரு வனப்பிராணி சூரபத்மன் வந்து தோன்றி, இதோ அந்த தீமைக்கும் நீதிக்கும் மோதலின் கதையை முருகர் எப்படி சமாளித்தார் என்பதைப் பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறோம். ஒரு காலத்தில் அசுரர்களில் மிக வலிமையான மூன்று சகோதரர்கள் இருந்தனர். தாரகாசுரன், சிம்மமுகன், சூரபன்மன். இவர்கள் கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து அழிக்க முடியாத வரங்களை பெற்றனர். அந்த வரங்களின் வலிமையில் அவர்கள் மூன்று உலகங்களையும் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டார்கள். தேவர்கள் எங்கு சென்றாலும் இந்த அசுரர்கள் துன்புறுத்தினர். இனிமேல் தெய்வங்களுக்கு வாழ இடமே இல்லாதபடி தேவலோகம் இருள் சூழ்ந்தது. துன்பப்பட்ட தேவதை மக்கள் சிவபெருமானை நாடி கூறினர், பெருமாளே, இந்த அசுரர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். சிவபெருமான் புன்னகை செய்து சொன்னார், இந்த உலகை காப்பாற்ற நான் உண்டாக்கப் போகும் சக்தியின் வடிவமே முருகன். அவர் வந்தால் சூரபன்மனின் கொடுமை முடிந்துவிடும். சிவபெருமானின் ஞான அக்னியிலிருந்து ஆறு தீப்பொறிகள் புறப்பட்டன. அவை ஆறு சிறுவர்களாக கரையை அடைந்தன. அவர்களை கற்பகவல்லிகளான கர்த்திகைகள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவியின் அருளால் அந்த ஆறு சிறுவர்கள் ஒன்றாக இணைந்து முருகனுக்கு சிவபெருமான் தன்னுடைய சக்தியின் அடையாளமான வேல் வழங்கினார். தேவர்கள் அனைவரும் கூடி முருகனை அங்களின் படைத்தளபதியாக வேண்டினார். முருகனும் புன்னகையுடன், சூரபன்மனின் அச்சத்திலிருந்து உங்களை விடுவிக்க நான் பிறந்தவன், போர் ஆரம்பிக்கட்டும் என்று கூறி தேவப்படையுடன் கிளம்பினார். முருகன் வருகிறான் என்ற செய்தி சூரபன்மனிடம் சென்றது. அவன் சிரித்துக் கொண்டு சொன்னான், என்னை வீழ்த்த வருபவன் யாராக இருந்தாலும் அவன் இவ்வுலகத்தில் பிறக்கவே கூடாது. அவன் அகந்தை மலையைப் போன்று உயர்ந்து கொண்டேயிருந்தது. முதலில் தாரகாசுரன் வந்தான். முருகன் வேலின் பாய்ச்சலில் சில நொடிகளில் அவன் வீழ்ந்தான். அடுத்து சிம்மமுகன் கர்ஜனையுடன் தாக்கினான். அவனையும் முருகன் வீழ்த்தினார். அப்போது சூரபன்மன் தன் முழு படையையும் சுழற்றி யுத்தத்தை கொடூரமாக மாற்றினான். ஆனால் வேலின் முன் எந்த அசுர வீரனும் நிற்க முடியவில்லை. இறுதியாக சூரபன்மன் தானே போருக்கு வந்தான். மலையளவிற்கு உயரமான வடிவம் எடுத்து முருகனை தாக்கினார். முருகனும் தனது வேலால் அதை தகர்த்து விட்டார். தப்பிக்க சூரபன்மன் ஒரு பெரிய மரமாக மாறினான். முருகன் அந்த மரத்தையும் இரண்டு துண்டுகளாக வெட்டினார். அந்த இரண்டு துண்டுகளிலிருந்து ஒன்று மயிலாக, இன்னொன்று சேவலாக மாறினான். முருகன் கருணையுடன் கூறினார், உன் அகந்தை அழிந்துவிட்டது சூரபன்மா. இனி நீ என் சின்னமாக உலகுக்கு சேவை செய்ய வேண்டும். அப்படி அவர் சூரபன்மன் வீழ்ந்ததும் உலகம் மீண்டது. மேகங்கள் தெளிந்தன. தேவலோகம் மீண்டும் அமைதியில் மூழ்கியது. முருகனை எல்லோரும் வணங்கி வெற்றிவேல், வெற்றிவேல் என்று முழங்கினர்.
தீமை, பெருமை, மாயை அனைத்தும் ஒழிந்தன. அன்பு, நம்பிக்கை, நீதியால் தீமையை எதிர்கொ.